Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இதில் நான் நஞ்சை வந்து புஞ்சை கலந்த மாதிரி இருக்குது. நம்ம சைட்டை சுற்றி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தார் ரோடு தாங்க. இது நல்ல அருமையான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த தார் ரோடு போய் திரும்புது பாருங்கள். இது ஃபுல்லாகவே நமக்கு வந்து தார் ரோடு தான் கவரேஜ் ஆகுது. இந்த தார் ரோடு நமக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 500 அடி வருங்க. இங்கே பாருங்கள், சைட்லேருந்து உங்களுக்கு அந்த ஃப்ரண்டேஜ் தார் ரோடு காட்டுறேன் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக போகுது பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக போகுது. அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. இது ஒரு அருமையான இடம், புஞ்சை இடம் இது. இதில் வந்து 50 சென்ட் வந்து புஞ்சை வருது, 1 ஏக்கர் வந்து நஞ்சை வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இதில் கிணறு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுற வசதிகள் எல்லாமே இருக்குதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. ஒரு அருமையான சைட்டு இது. இது விலை வந்து 35,000 ரூபா சொல்கிறாங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. உத்திரமேரூர் சைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 கிலோமீட்டர் வருது. ஒரு அருமையான சைட்டு இது. புஞ்சை வந்து 50 சென்ட்டு, நஞ்சை வந்து 1 ஏக்கருங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட்டு இருக்குது. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 33 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 27 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு புஞ்சை நஞ்சை வந்து கலந்த சைட்டு இது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நம்ம லேண்டை சுற்றி எல்லாமே வந்து ஃபுல்லாகவே நமக்கு தார் ரோடு தாங்க. ஃபுல்லாகவே நமக்கு தார் ரோடு தான். இடம் வந்து ஸ்கொயர் டைப்பில் வருது. இது ஒரு அருமையான இடம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது, ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இந்த கிணறு சர்வீஸ் வந்து ஒரே ஓனர் தான். இதில் பாகம் வந்து எதுவுமே கிடையாது. இது ஒரு சிங்கிள் ஓனர். இது ஊரை ஒட்டி தான் லேண்ட் இருக்குதுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. 1 ஏக்கர் நஞ்சை 50 சென்ட்டு புஞ்சைங்க. இதில் ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் போன்ற வசதி எல்லாமே இருக்குது. இடம் ஃபுல்லாக பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. அருமையான சைட்டுங்க. ஸ்கொயராக இருக்கும் பாருங்க. ஊரை ஒட்டி தான் லேண்ட் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான சைட்டுங்க. இது விலை வந்து 35,000 ரூபாங்க. ஒரு சென்டின் விலை வந்து 35,000 ரூபா. இப்போ கிணறு வந்து உங்களுக்கு காமிக்க போகிறோம். இதாங்க கிணறு. இந்த ஒரு கிணறு காட்டுற பாருங்க. தண்ணி பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல வத்தாத கிணறாங்க. இது ஒரு நல்ல கிணறு. இது செங்கல் கட்டடத்தில் கட்டியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு அருமையான கிணறுங்க இது. இந்த சைட்டில் ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. மின் மோட்டார் உள்ளே வந்து வைக்கிறதுக்கு ஒரு அருமையான ஷெட்டு. இது உள்ளே வந்து தானியங்கள்லாம் வைக்கிறதுக்கு இந்த ஷெட்டு வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு 500 அடி வருதுங்க. இது ஒரு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இருக்குது. நம்ம சைட்லேருந்து.